இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்கிறோன்னா, எங்களுக்கு ஒரு சில விஷயம் அப்படி படிப்பத்தி நடத்தின்னு வரும்போது கோபம் வருதே. எழுபத்தெட்டு வருஷம் எண்பது வருஷம் முப்பது நாள் போதுமேன்றேண்ணே. முப்பது நாள்ப்பா, முப்பது முப்பது ரெண்டு மாதம் கூட வச்சுப்பா, முப்பது முப்பது அறுபது நாள்ப்பா. நான் ஒரு மாதம் கூட நான் ரெண்டு மாதம்னு சொல்லிக்கிறேன் இருக்கணும், நான் குறைச்சிட்டேன். இருந்தாலும் அறுபது நாள் அப்படி அறுபது நாளில் ரெண்டு மொழியும் சாதாரணமாக கற்றுக் கொடுத்துட்டு போனேன். எழுத்து வரலையும் கற்றுக் கொடுப்பா. நீ கூட்டுறது கிட்டுறது அவனை பேச வைக்கிறது எழுதி வைக்கிறதெல்லாம் தேவையில்ல. எங்கன்னா நீ வந்து படுத்த படிக்க அந்த ஒருத்தனை முந்நூற்றம்பது நானூறு வருஷமாக பத்த படிக்க அந்த ஒருத்தனை எழுப்பி நிற்க வைக்கிற, அவன் எவ்வளோ பெருமையாக நினைப்பான் அவனை. அட எந்த டாக்டரால முடியல எழுப்பி நிற்க வச்சிட்டான்னு. அப்போ ஓடுறதுக்கு எங்கன்னா நடக்கிறதுக்கு ஓடுறதுக்கு எங்கன்னா போய் கற்றுக்கிட்டான்றான். அந்த மாதிரி தான் இந்த எழுத்துக்களுடைய விஷயங்கள். அதில் அதில் என்ன இருக்குதுன்னா அந்த தன்மை இருக்குது. அதை நீ பண்ண தெரியலன்னா நீ விட்டு போயிடுன்றாங்க. யார் பண்ண எல்லாம் மீதி எல்லாம் வந்து எல்லாம் வெளிநாட்டு பேங்க்லேயும் பணம் போட்டு தேர்த்து எங்கெங்கே பதுக்கு தேர்ணுமா தேர்த்து வேறுனா மார்ச்சரின்வாங்களே சவக்கிடங்கில் எடுத்துன்னு போய் பலாயிரம் கோடியை வச்சு தேர்த்து காரி மொழியில் இன்கம் டேக்ஸில் பிடிச்சி எல்லாம் திட்டல ஜனங்க. அவ்வளோ அங்கலா பிடிச்சோம் பாரு, எங்கே எடுத்து போய் வச்சேன் போன பணத்தை வைக்கிறாங்களா அந்த ரூமுங்களில் வச்சுருந்தீங்க. யார்? ஏன் அவங்களுக்கு தெரியாது? நான் வேறு பேரை சொல்லணும், பேர் ஞாபகம் இல்லை. இலங்கையில் இருபதாயிரம் கோடிக்கு ஏதோ ஃபேக்ட்ரி வச்சுங்கிறாரு அப்படின்னு. நல்ல பேர், அது பேர் திமுகவில் தான் இருக்கிறாரு. ஏற்கனவே எங்கே எங்கே இருந்தார் பூர்வீகம். அது அப்புறம் ஜெகத் ரட்சகன் பேர் சொன்னேன், என் மேலே கேஸை போட்டுற முடியும். உண்மையாச்சே. நானா சொன்னேன் அந்த இருபது கோடியில் இருக்குது எல்லாம் யூடியூப்புங்களில் ஓடிக்குது அண்ணா. இவர் சொல்லியா, சவுக்கு சங்கர் சொல்லியா, இன்னொருத்தர் சொல்லியா, அதே மாதிரி தான் இது. போன வாரையில் இருந்தது மார்ச்சரில் எல்லோரும் பார்க்கல, பேப்பரில் வரல. அந்த மாதிரிலாம் பதுக்கு தெரியுது. அப்போ ஏன் இதை இப்போ பதுக்கு தெரிஞ்சு நீங்கள் கல்வி ஏன் நீங்கள் வந்து முன்னேற்றம் அடைய வை வைக்கலன்னா உனக்கு அந்த எண்ணம் அங்கே இல்லையே. அதனால் நீ எல்லாம் வந்து நாட்டை விட்டு தரத்தனா நாங்களே. அதுமாதிரி இதில் இருக்கிற எல்லா கரப்டட் ஃபெல்லோஸும் தரத்தனா புதிய ஒரு கட்சி வரணும். அந்த கட்சி பாரபட்சம் இல்லாத எல்லாரையும் ஒரே நினைக்கிற கட்சியாக இருக்கணும். அது எந்த கட்சின்னு நாடு தான் அதுக்கு பதில் சொல்லணும், வர்ற காலங்கள் தான். அது அப்புறம் பார்க்கலாம். அதனால் நான் சொல்கிறது நல்லா கவனிச்சேன், ஈஸியாக படிக்கலாம். நான் அஞ்சு அஞ்சு நிமிஷமாக போடுறேன்னு நினைக்காத. ரெண்டு ஹவர் போட்டால் படிப்பியா இந்த பாப்பியா? அதனால தான் அஞ்சு அஞ்சு ஒரு ஒரு நிமிஷம் போட்டிருந்தேன், அதில் ஃபுல்லாக பண்ண முடியல. அதனால தான் இப்படி பண்ணுறேன். அதனால் நல்லா படித்து பெரிய ஆளாக வந்தால் நல்ல கல்வி வரும்போது தான் ஒரு நாட்டை கண்டிப்பாக அது மாற்றும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் கூட கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு படத்தில் எதுவும் சொன்னார். சிவாஜின்னு ஒரு படம்னு நினைக்கிறேன், லேட்டஸ்ட்டு சிவாஜி, சிவாஜின்னு ஒரு படம் வரும். ஸ்ரேயாலாம் ஸ்ரேயன்ற ஒரு பொண்ணெல்லாம் நடிச்சிக்குது அதில். சொல்லு, நல்ல கல்வியால் தான் ஒரு நாட்டை முன்னேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இருந்த குசியெல்லாம் ஒரு வருஷத்தில் இப்படி மாறும், எங்கள் கிட்ட ஒப்படைங்க, எங்கள் கிட்ட நாங்கள் சொல்கிறத செய்யுங்கன்னு சிவாஜி அந்த படத்தில் சொல்லுவார்.
அது எதுக்காக சொன்ன நல்ல கல்வி. செம எல்லாம் எம்ஏ பிஎல் படிக்கிறேன்ட்டு ஒன்றும் வார்டு நம்பர்னு சொல்லியிருந்தா அது சரியான கல்வி. That is not a quality education or proper education. You are giving improper and குவாலிட்டியே கிடையாது. குவாலிட்டி இல்லாத education, without quality you are giving, without quality education and quality education தான் you are giving so far for the first seventy eight years. There is no use use at all. ஒன்று நீ பண்ண அன்றைக்கே அதில் வந்து பதில் சொல்லணும்னு சொல்ல, பதினெட்டு வருஷம் போட்டு பண்ணிட்டு வெளியே போகிறேன், அவனால் ஒரு இங்கிலீஷ் பேச முடியல. இருபது ஸோ இருபத்தோரு வருஷம்தான். அதுக்கப்புறம் நேற்றுக்கு அந்த கல்வி இது இது வரையிலும் எதுக்கே படிக்க வச்சிங்க? இவ்வளோ வேணாம், தமிழை பற்றி சொல்லிடுறேன். கல்வி ஒரு கல்லூரி பேர் சொல்ல விரும்பல. செங்காலம்மன் கோயிலாண்ட நடக்குது. நான் ஒரு கடையில் உட்காந்துக்கிறேன். அந்த கடை வந்து அந்த மூலிகை டீ விற்கிறவர் சார் பேர் வந்து ஜேக்கப் ஸ்ரீனிவாசன். ஸ்ரீனிவாசன்னா எல்லாருக்கும் தெரியும், ஜேக்கப்ன்றது ஒரு சிலருக்கு தான் தெரியும். அவர் வந்து அந்த கடையை நடத்துகிறார். என் ஃப்ரெண்டுடைய ரிலேஷன். மூலிகை டீ விற்கிறார். அங்கே ஒரு பொண்ணு வருது. எதிர வந்து கனரா பேங்க் இருக்குது சோழத்தில். கதை நினைக்காது, உண்மை சம்பவம். ஆனால் என்னுடைய ஏடிஎம் கார்டுக்கு கொஞ்சம் எழுதி கொடுங்கன்னு. நான் என்ன நினச்சேன், அவர் ஏதோ இங்கிலீஷில் கேட்குதாங்கட்டு என்ன நினச்சின்னு வெயிட் பண்ணிடுறேன். தமிழில் ஸ்டார்ட் பண்ணுறாரு. நான் அந்த பாப்பா, அம்மா நீ எத்தனாவதுமா படிச்சேன்னு கேட்டேன். காலேஜ் படிச்சீங்கன்னு நான் செகண்ட் இயர் இருந்துச்சு. எந்த காலேஜுன்னு சொன்னேன். சொல்ல விரும்பல. என் காலேஜ் எனக்குன்னா வெக்கமே கிடையாது. இதில் என்ன வெக்கம் இருக்குது? என் காலேஜ் சொல்கிறதுக்கு எனக்கு பெருமையாக தான் இருக்குது. ஏன்னா நானும் அங்கே இருக்கிறேன்ல. பொன்னேரி காலேஜ் எல்என்ஜி அரசினர் உலகநாத நாராயணசாமி கலைக்கல்லூரி. நான் இப்போ இல்லை, நான் முப்பத்தெட்டு வருஷம் முன்னாடி படித்தேன். அந்த பாப்பா இப்போ ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி சொல்லுது இது மாதிரி. எங்கம்மா படிக்கிறேன்னா பொன்னேரி காலேஜ். எனக்கு என்ன அசிங்கமாச்சு தெரியுமா? அம்மா தமிழ் தான்மா போய் எழுதி கொடுக்க கேட்பேன். நான் நான் சொல்லாத, நான் வெளியில் எங்கேயாந்து இப்போ அசிங்கம் தானே இதெல்லாம். அப்போ கல்லூரிக்கு லெவலுக்கு நம்ம வந்துட்டோம். இன்னும் அந்த தமிழில் நான் இங்கே வசிக்கிறேன், இந்த இடத்துல இருக்கிறேன், இந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன், எனக்கு வந்து அந்த பேர்னா அது பேர் கூட நமக்கு வரமாட்டேங்குது, ஏடிஎம் கார்டு ஒன்று கொடுங்க அப்படின்னு நான் லைன் எழுதிட்டு மற்ற விஷயம் என்ன போடணும், ஃப்ரம் டு அதெல்லாம் போட்டு இப்போ கேட்குறேன்ட்டு அப்படியே தயவுசெய்து எனக்கு அந்த ஏடிஎம் கார்டை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்னு ஏதோ முடிக்க போகிறேன். ரைட் குளிச்சுட்டு எப்படின்னு போட்டு ஏதோ இந்த பேசிக்கு அந்த நல்லா கேட்டுங்க, அந்த basic rudimental things from to subject இந்த மேட்ரு, அது சப்ஜெக்ட் மேட்ரு சொல்லணும்ல, சப்ஜெக்ட்டுன்னு போட்டு அதனுடைய இதுவும் எழுதி தமிழில் கேட்கறதுக்கு பேங்க்கில் யாரோ எழுதிக்கிறாங்கன்னா அவங்க சொல்லிக்கிறாங்க, அங்கே ஒருத்தர் எழுதி இது ஏன் எனக்கே எழுதி தெரியும்னு சொல் சொல்ல தேவையில்ல, இதோ வந்து எழுதி போக வேண்டியது தானே. எழுதிட்டு பத்து ரூபா கொடுத்துட்டு போகுது. நினச்சி பாருங்க மக்களே, நான் யாரையும் குறை சொல்லல. நீ காலேஜ் படிக்கும்போது எழுதி கீஷ்டியான்னு கேட்காத, கிழிக்க முடியாத தொட்டு தான் அதை ஜனங்க அது மாதிரி வரக்கூடாதுன்னு தான் பாடுபட்டுங்க. நாங்கள் படிக்கும்போது பத்தாவதுல காலேஜ் வரையும் போகும்போது கூட கூட்டி ப படிக்க தெரியாத அளவுக்கு தான் இருந்தோம் இங்கிலீஷை.
நாங்கள் வளர்த்துக்கணும், அவ்வளோ தான். எந்த டீச்சரும் கொடுக்கல, எந்த ப்ரொஃபஸர்ஸும் கொடுக்கல, நாங்களாம் வளர்த்துக்கணும், அவ்வளோ தான் சொல்கிறேன். குறை நான் யாரையும் குறை சொல்லலை, நாடு அந்த மாதிரி இருக்குது. அதனால் அடுத்த வீடியோ.